இன்றைக்கி Adhru சேனலில் பார்க்க போகிறது மட்டை அரிசி, ரேஷன் மட்டை அரிசி தாங்க. அதில் கொழக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம், வாங்க பார்க்கலாம். மட்டை அரிசி கொழக்கட்டைக்கு தேவையான அரிசியை ஊற வச்சிடலாம். இதில் 2 கிளாஸ் ஊற வைக்கிறேன். 2 கிளாஸு இந்த அரிசியை ஊற வச்சு இதை வந்து எப்படி கொழக்கட்டை அரைச்சி கொழக்கட்டை பண்ணுறதுங்கிறத காமிக்கிறேன். இது நல்லா ஒரு 4 மணி நேரம் ஊறட்டும். நல்லா சுத்தம் பண்ணி கருப்பெல்லாம் எடுத்து ஊற வச்சு எடுத்துருக்கேங்க. 4 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இதை இனி மிக்சி ஜாரில் போட்டு தரு தருன்னு அரைச்சி எடுக்கணும். வாங்க எப்படி அரைக்கிறதுன்னு பார்த்துருவோம். நல்லா தரு தருன்னு அரைச்சி எடுத்துட்டோம். இந்த அளவுக்கு இருக்கணும், ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது. இப்படி குருணை குருணையாக தான் இருக்கணும். உப்பு போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இதுக்கு என்னெல்லாம் சேர்த்தணுங்கிறத நான் காமிக்கிறேங்க. மட்டை அரிசி கொழக்கட்டை தாளிக்கிறதுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். 3 வரமிளகா கிள்ளி வச்சுருக்கேன். கடலைப்பருப்பும் உளுந்து பருப்பும் கழுவி வச்சுருக்கேன் தாளிக்கிறதுக்கு. ஒரு சின்ன கிண்ணத்தில் தேங்காய் கட் பண்ணி சில்லு போட்டு வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு சின்ன கிண்ணத்தில் நிறைய வச்சுருக்கேன். கருவேப்பிலை, இஞ்சி, கொத்தமல்லி தழை. இதை நம்ம எப்படி தாளிக்கிறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. அடுப்பில் சட்டி வச்சு தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேன். ஊற்றி அதில் கடுகு போட்டுருவோம். கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடிச்சிருச்சு. அதில் கடலைப்பருப்பு உளுந்த பருப்பு போட்டுருவோம். போட்டுருச்சு. அதில் வரமிளகாய் போட்டுருவோம். இஞ்சி போட்டுடலாம். சின்ன வெங்காயத்தை போட்டுருவோம். கருவேப்பிலை கொத்தமல்லி தழை போட்டுடலாம். தேங்காயும் போட்டுருவோம். தேங்காய் போட்டு சும்மா 2 திருப்பி திருப்பி விட்டால் போதும். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். வணக்கினதையெல்லாம் மாவில் கொட்டிடுவோம்.
மாவு நல்லா வணக்கணும். கையில் நல்லா பிடிக்கிற பக்குவத்துக்கு வர வரைக்கும் வணக்கணும். நல்லா வணங்கிருச்சு. இது இனி நம்ம கொழக்கட்டை பிடிச்சி இட்லி பாத்திரத்தில் வைக்கணும். நல்லா பிடிக்கிற பக்குவம் வந்துடுச்சு. இது அப்படியே இட்லி பாத்திரத்தில் வச்சுருவோம். கொழக்கட்டை நல்லா வேகுது. கொஞ்சம் கூடி வேகணும், வேகட்டும். மூடி வச்சிடலாம். கொழக்கட்டை நல்லா வெந்துருச்சுங்க. சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். மட்டை அரிசிங்க. மட்டை அரிசியில் செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லாயிருக்கும். உடம்புக்கு நல்லது. குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்குறது ரொம்ப நல்லதுங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். இது கூட தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற பெல் பட்டன் அமுத்துங்க. Thank you.